Hi friends, welcome to our channel Theni Heaven's Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். செம்ம டேஸ்ட்டாக நல்ல ருசியாக அடுத்தடுத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ருசியாக எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மிக்சி ஜாரில் பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன், மூணு துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து பீஸ் எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக எடுத்திருக்கனால நான் இருபது பீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் கொரகொரப்பாக இதில் வந்து ஏழு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம சிக்கன் எடுத்துக்கலாம். நான் முக்கால் கிலோ சிக்கன் இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கியிருக்கேன். ரொம்ப பொடிசாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் உப்பு அதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுது இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கரம் மசாலா அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதோட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி இந்த சிக்கனை வந்து நல்லா மசாலாவோட ஒட்டுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை எடுத்து நல்லா அப்படி கிளறி விட்டிங்கன்னா நல்லா ரெட்டிஷ் கலரில் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரிங்கோ இது எதுவுமே சேர்க்கலை. நம்ம எல்லாமே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸ் வச்சு தான் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைங்க வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ஒரு தட்டு கொடுத்தாலும் ரொம்ப ஈஸியாக காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஜூஸியாக நல்லா பெசரி எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா தான் அந்த மசாலா நல்லா பிடிக்கும். நல்லா பெசரி எடுத்துட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணி அதில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா அப்படி கம கமன்னு கடை என்னங்க கடை கடையை விட அவ்வளோ ருசியாக நம்ம வீட்லேயே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்லாம். இது வந்து நார்மலாக செய்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரிலாம் இருக்காது. அதை விட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்க எல்லாம் கண்டிப்பாக இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ ருசியாக இருக்கும்.
அப்படி பார்க்கவே தக தகன்னு மின்னுற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கறதுக்கு அப்படி சாப்பிடணுன்ற மாதிரி எல்லாருமே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடாதவங்க கூட எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்கும். அதே போல் டேஸ்ட்டும் சும்மா அள்ளும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.